வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. எங்கள் குருசாமி பிறந்த நாளில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. ஆலமரம் போல் ஆன்மீகத்தை வளர்த்து வரும் எங்கள் குருசாமி வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. ருத்ரம் என்ன, லலிதா சகஸ்ரநாமம் என்ன, திருவாசகம் என்ன, அனைத்திற்கும் ஆலமரம் எங்கள் குருசாமி சங்கரையா வாழ்வுடன் சிறக்க அருள்வாயே. பிறந்த நாளில் வாழ்வுடன் சிறக்க அருள்வாய். ஏ சரணமையப்பா.
ஓம் தேவா உன்னை கண்டேன் சுவாமியே, உள்ளம் குழந்தேன் சுவாமியே, கருமதேவா சரணம் சரணம், மங்களதேவா சரணம் சரணம், சுவாமியே சுவாமியே சரணம் சரணம் சுவாமியே, சுவாமியே சுவாமியே சரணம் சரணம் சுவாமியே சரணமையப்பா.
சரணம் ஸ்ரீ சபரீஷா நாதா சரணம் ஸ்ரீ பூதநாதா பம்பை பாலனா.
நாங்க ஏறு போட்டு புலி போட்டு வந்தோமையா,
காலகட்டி அங்கிருந்து அந்த மலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சிக்கு வந்தோமையா.
நாங்க கரிமலையின் உச்சிக்கு வந்தோமையா.
பம்பையில பூத்துக்கிட்டு பாவங்களை நீலிமலை ஏறி நாங்க வந்தோமையா.
நாங்க நீலிமலை ஏறி வந்தோமையா.
பம்பையில பூத்துக்கிட்டு பாவங்களை நீலிமலை ஏறி நாங்க வந்தோமையா.
நீலிமலை ஏறி நாங்க வந்தோமையா.
18ஆம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோமையா.
அந்த கற்பூர ஜோதிதனை கண்டோமையா. கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் இருமுடிய சுமந்துக்கிட்டு
நாங்க இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
காடுபல மேடு சென்று கந்தனையும் வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
பாபாலனே
பந்தளத்து வாசனே பம்பா பாலனே,
காண வேண்டி ஓடி வந்தேன் என் ஐயனே.
காண வேண்டி ஓடி வந்தேன் என் ஐயனே.
முருகா முருகா
முருகா முருகா,
ஐயா ஐயா
ஐயா ஐயா.
நெய் மணக்கும் சபரிமலை வாசனே,
நெய் மணக்கும் சபரிமலை வாசனே,
உந்தன் மெய்சிலிருக்க பாட வந்தேன் ஐயனே.
என்னை மெய்சிலிருக்க பாட வந்தேன் ஐயனே.
உள்ளம் மகிழ்ந்திட உவகை பொங்கிட சரணம் சொல்லியே, உள்ளம் மகிழ்ந்திட உவகை பொங்கிட சரணம் சொல்லியே, கட்டவனை தலையில் தாங்கி காடு கடக்கையிலே, கட்டவனை தலையில் தாங்கி காடு கடக்கையிலே, உன்னை இங்கே யாரென்று நினைக்கும் போதிலே, உன்னை இங்கே யாரென்று நினைக்கும் போதிலே, என்னை காக்க நீ வருவாய் புலி மீதிலே.
வேதனை புலன்கள் அடங்கிட ஐயா இந்த நெய்வேத்தியம் ஏற்றுக்கொள்வாய் நாயகா லோக வீரா சுவாமியே சரணமையப்பா. ஜெகத்து மாயை அழிந்தருள் ஞானம் மேவ கற்பூர ஜோதி ஏற்று கனிவுடன் அருள்வாய் ஐயா சுவாமியே சரணமையப்பா.
ஓம் பூர்புவஸ்ஸுவः தத் ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ய தாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே தமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் அவாஹிதாभ्यो சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமः. பூர்ண புஷ்கலாம்பா சமேத தரிபுத்திர சுவாமியே நமः. கற்பூர நீராஜனம் சந்தர்ஷயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி.
சுவாமியே
ஐயனே அருளே, ஐயனே அருளே
போற்றி, ஐயப்ப தேவா போற்றி, எம்மையே ஆதரித்து இருள்கெட அருள்வாய் போற்றி சுவாமியே சரணமையப்பா. முற்றிட விதிப்பாய் போற்றி, இம்மையில் இன்பமெல்லாம் இருந்திடச் செய்வாய் போற்றி சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
கணேஷ் முதல்ல ஒரு பிள்ளையார் பாட்டு பாட்டு அப்புறம்
சந்தனம் ஏற்பாயையா சபரிமலை வாசனே ஆரியங்காவு ஐயனே அடியனை காக்கணியே குங்குமம் ஏற்பாயையா குளத்து புழை பாலகனே கொண்டு வந்தோம் அல்லல்கள் தீரவென்று மலர்களை ஏற்று எங்கள் மயக்கமும் தவிர்ப்பாயையா சுவாமியே. ஒன்று எங்கள் பவவினை பறந்து ஓட அஷதை ஏற்றுக்கொண்டு அருள் புரி ஐயப்ப தேவா சுவாமியே.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. வெளிநாட்டில் ஆன்மீகத்தை வளர்த்து வரும் குருசாமி சங்கரையா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். எல்லோரும் சென்று அவரிடம் வாழ்த்து பெற்று வருவோம். அவர்களைப் போல் அனைவரும் ஆன்மீக வாழ்க்கையில் சிறந்தோங்க வேண்டும். அற்புதமான தருணம். வேண்டியதை நினைத்து பாருங்கள், அத்துணையும் நடக்கும். அப்பத்தா போல நல்லா இருப்பீங்க. அருமையான ஒரு நிகழ்வு. ஐயப்பன் அடியார்கள் அனைவரும் நம்ம குருசாமி கூட இருக்காங்க. எல்லாரும் என்ன வேணுமோ நினைச்சு பாருங்க, நிச்சயம் அது நடக்கும்.
நீங்க ஃபீட் பண்ணுங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க ஃபீட் பண்ணுங்க.
Thank you all, thank you.
No, all right, hold on, hold on, everyone. Okay, we are going to sing some song. Wait. Okay, it's a Tamil lullaby.
நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம்.
No, all right, hold on, hold on, everyone. Okay, we are going to sing some song. Wait. Okay, it's a Tamil lullaby.
நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும்.